எல்லாருக்கும் வணக்கம். இந்த வடிவேலு காமெடி ஒன்று வரும்ல, பைத்தியமாயிவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிட்டு இருந்தானே ஐயா அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் ஒன்று வரும் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நேற்று நடந்து போச்சு. மாஸ்க் காட்டியதாக நினைத்து ஒருத்தர் தமாஸ் ஆயிட்டாரு. அதை பற்றி தான் என்ன அப்படின்னா, நேற்று TRB Raja அவர்கள் தொழில்துறை அமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறாப்புல. பத்திரிகையாளர் சந்திப்புக்கு எதுக்கு வந்து உட்கார்ற, வேற வேலை வெட்டி இல்லாமல் வந்து உட்காந்துட்டு இருக்கிற, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றதுக்காக வந்து உட்காந்துட்டு இருக்கிற. அப்போ பத்திரிகையாளர் கேட்குறாரு, வெளிநாடுகளுக்கெல்லாம் போனீங்களே, சமீபத்திலையும் கூட ஜெர்மன் இங்கிலாந்தெல்லாம் போயிட்டு வந்தீங்க, அதுக்கு முன்னாடி துபாயெல்லாம் போயிட்டு வந்தீங்க, போயிட்டு நாங்கள் முதலீடுகளை ஈர்த்து வரோம், இத்தனை கோடி முதலீடுகளை ஈர்த்து வரோம், இத்தனை லட்சம் பேருக்கு நாங்கள் வேலை கொடுக்குறோன்னு சொன்னீங்களே, அதை பற்றின ஒரு வெள்ளை அறிக்கையை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்குறாரு. அதாவது டீட்டெயில்டு ரிப்போர்ட், இத்தனை நாளாக நீங்கள் பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் பண்ணதெல்லாம் என்ன அப்படின்றத பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு நியாயமாக நீ என்ன பதில் சொல்லணும்? ஆ இருக்கு அப்படின்னா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. இந்த பொதுவாக சொல்லுவாங்கல்ல இந்த திமுக உடன்பிறப்புகள், அதாவது சாதாரண தமிழனையோட திமுக காரனுக்கு மூளை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதே திமுகவுக்கு ஒரு பின்னடைவுன்ட்டு, அந்த மாதிரி மூளை பிதுங்கி வழிஞ்சிருக்குது போல இருக்குது. எடுத்து காட்டுறாப்புல, இங்கே பாருங்க, ஒரு ஒயிட் பேப்பர், வெள்ளை பேப்பர், இதில் ஏதாவது இருக்குதா? ஒன்றும் இல்லை. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு புரியும், மற்றபடிக்கு வெள்ளை அறிக்கையெல்லாம் கொடுத்தா புரியாதுன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களை நக்கல் பண்ணும் விதத்தில் TRB Raja அவர்கள் பேசியிருக்காப்புல.
ஒரு வெள்ளை அறிக்கை வச்சிருக்கேன் நான். எதிர்க்கட்சி தலைவருக்கு புரியுற ஒரு நல்ல ஒரு வெள்ளை அறிக்கை இப்போ எப்போ வேணா கொடுங்க. இதுதான் அவருக்கு புரியும். இப்படி கொடுத்தா தான் புரியும்.
ஹலோ TRB Raja sir, ஒரு வெத்து பேப்பரை திருப்பி காட்டினீங்கல்ல, எடப்பாடி பழனிசாமி இதுதான் புரியும் அப்படின்ட்டு. நீங்கள் சரியாக கவனிக்கல போல இருக்குது, கொஞ்சம் நல்லா உத்து பாருங்க, அதில் ஏதோ எழுதியிருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவுக்கு கூப்பு உறுதின்னு எழுதியிருக்குதா? ஆ, அது உறுதி. ஏன்னா இந்த திமிர்த்தனத்துக்கும் இந்த ஆணவத்துக்கும் இந்த அகம்பாவத்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் வந்து உங்களை தூக்கிட்டு போய் கூப்பில் உட்கார வைக்க போகிறது உறுதி. எடப்பாடி பழனிசாமி என்ன உங்கள் வீட்டு வேலைக்காரனா? ஆ இங்க வா, உனக்கெல்லாம் புரியாது, நீ போ அப்படின்ற மாதிரி பேசுறதுக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தலைவராக உங்கள்கிட்ட கேள்வி கேட்கல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பு மிக்க எதிர்க்கட்சி தலைவராக மக்களுடைய கேள்விகளை உங்ககிட்ட கேட்குறாரு. போனீங்களேப்பா, இத்தனை கோடி நாங்கள் ஈர்த்துட்டு வாரோம், இத்தனை பேருக்கு வேலை கொடுக்குறோன்னு சொன்னீங்களேப்பா, அதை பற்றின வெள்ளை அறிக்கை காட்டுங்கன்னு கேட்குறாரு. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும், திமுக காரன் வாயில வடை சுட்டு மக்களை ஏமாற்றுவான், அவன் சொல்கிற எதையுமே செய்ய மாட்டான். இப்படி தான் நீட்டுக்கு என்ன சொன்னால், நீட்டுக்கு ஒரு ரகசியம் இருக்குது அப்படின்ட்டு. சரி, என்னதான்ப்பா அந்த ரகசியம்னு உங்ககிட்ட கேட்கும்போது, மானம், சூடு, சொரணை, வெக்கம், கொஞ்சமாச்சும் நல்ல புத்தி இதெல்லாம் இருந்தால் ஏ நீட்டை வந்து நீக்கிடலாம் அப்படின்ட்டு உதயநிதி திரும்ப திரும்ப பேசிட்டு இருந்தாப்புல. அப்போ இதுலேருந்தே திமுக காரனுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாதுன்றதை உதயநிதி அவர்கள் தன் வாயாலே நிரூபிச்சிட்டார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாருடைய சார்பாக இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்குறாரு? நீங்க வாக்குறுதிகளை யாருக்கு கொடுத்தீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இது எல்லாத்தையும் நொட்டுவோம் அப்படின்ட்டு யாருக்கு கொடுத்தீங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உங்க வாக்குறுதி கொடுத்தீங்களா, இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தீங்களா? அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்க வாக்குறுதிகளை கொடுத்துருந்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களுடைய சார்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்ககிட்ட கேள்வி கேட்குறாரு. நீங்க பதில் சொல்ல வேண்டியது யாருக்கு? தமிழ்நாட்டு மக்களுக்கு. அப்போ அதை விட்டுட்டு நீங்க கேவலப்படுத்துறீங்க, நீங்க அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னா யார் அசிங்கப்படுத்துறீங்க? ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வாக்கு போட்டு உங்களுக்கு தேர்ந்தெடுத்த தமிழ்நாட்டு மக்களை நீங்க அசிங்கப்படுத்திட்டீங்க இல்லையா?
மக்கள் இதை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஜிபி முத்துவோட சாரி மதுரை முத்துவோட ப்ராப்பர்ட்டி காமெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க உட்காந்துக்கிட்டு. வெள்ளை அறிக்கை கேட்டால் இந்த வெள்ளை பேப்பர் வெத்து பேப்பர் எடுத்து காட்டி இதான் வெள்ளை அறிக்கைன்ட்டு. இந்த மாதிரி கோமாளி கூத்து பண்றதுக்காக தான் உங்களை அமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்களா மக்கள்? பொறுப்புள்ள அமைச்சராக பதில் சொல்ல வேண்டியது யாருடைய கடமை? என்னமோ இவர் தான் பெரிய மூலக்காரராட்டம், ஏழு எட்டு மூலையை தலையில வச்சுட்டு இருக்கிறவராட்டம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதுவுமே தெரியாதவராட்டம், நான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து இத்தனை கிளை செயலாளராக இருந்து ஒரு கட்சியோட பொதுச் செயலாளராக மாறி முதலமைச்சராக தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச ஒருவருக்கு வெள்ளை அறிக்கைனா என்னன்னு தெரியாதான். இவர் பெரிய புடிங்கி, இவருக்கு எல்லாமே தெரியுமா? என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு அசிங்கமான அகம்பாவ போக்கு இது. இதுதான் சவுக்கு சங்கர் அவர்கள் கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார். அதாவது இவர் அந்த தொழில்துறை அமைச்சராக ஐயா ஸ்டாலின் அவர்கள் நியமிக்கும் போது சவுக்கு சங்கர் சொல்லியிருந்தாப்புல என்னது, இவரை போய் முதலமைச்சர் தொழில்துறை அமைச்சராக போடுறாரு, இவர் ஒரு அன்ஃபிட். அதே மாதிரி இன்னொரு வார்த்தை முக்கியமாக சொன்னார், the most stupidest decision அப்படின்னாரு ஐயா ஸ்டாலின் அவர்களுடையது. அதாவது ஒரு மிக முட்டாள்தனமான ஒரு முடிவு டிஆர்பி ராஜா அவர்களை தொழில்துறை அமைச்சராக போடுறது அப்படின்னாரு.
சுத்தமாக அனுபவம் இல்லைங்க அவருக்கு. One of the stupidest decisions of Stalin வந்து to nominate T R B Raja to industries. T R B Raja is unfit to hold the portfolio of industries.
இந்த நபருடைய லட்சணம் என்னங்கிறத சவுக்கு சங்கர் முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சிருப்பார் போலகுது. சவுக்கு சங்கருடைய பல கருத்துக்களை நம்ம மாறுபடுறோம், அது வேற. ஆனா குறிப்பா இந்த டிஆர்பி ராஜாவை பத்தி சவுக்கு சங்கர் சொன்னது உண்மையா தான் இருக்குமோ அப்படிங்கிறது இவருடைய பிரஸ் மீட் மூலமாவே நிரூபிக்கிறாப்புல. உண்மையாவே சூடு சொரண வெக்கம் மானம் இருந்தா, நான் ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்றேன்ட்டு உங்களுக்கு சொல்றேன், இருந்தா கேட்குற கேள்விக்கு ஒழுங்கமா பதில் சொல்லணும். என்னத்தை நீங்க கிழிச்சிங்கன்னு கேட்டால் பாருங்க, இதெல்லாம் நாங்கள் கிழிச்சிருக்கிறோம், இதை எல்லாத்தையும் நாங்கள் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டுறீங்க அப்படின்னா சிம்பாலிக்காக சொல்றீங்களோ, நம்ம இந்த வெள்ளை பேப்பர் எப்படி எம்டியாக இருக்குதோ, எப்படி இதில் ஒன்றுமே இல்லையோ, அந்த மாதிரி தான் நாங்கள் வெளிநாட்டுக்கு போய் ஈட்டிக்கிட்டு வந்ததெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு சிம்பாலிக்காக சொல்கிறீங்களாட்டங்குது இல்லையா? உண்மையாகவே இவங்க அப்பா சொன்னது உண்மைதான் போலகுது. இவங்க அப்பாவுடைய கருத்து இவருக்கும் பொருந்தும் போலகுது. என்ன சொன்னாருன்னு கேட்குறீங்களா? பாருங்க.
எனக்கு ஒண்ணுமான ரோஷம் கிடையாது. அதுக்கப்புறம் எனக்கு சொரணை தேவையில்லை. சூடு சொரணை இருந்தா அரசியல்ல கண்டினியூ பண்ண முடியாது.
ஒருவேளை அப்பாவை போலதான் பிள்ளையும் இருக்காரோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஆனாலும் பாருங்க, ஒரு விஷயத்தில் நான் மாறுபடுறேன் டிஆர் பாலு அவர்கள் சொன்னதுல. என்னன்னா, அரசியலுக்கு வந்துட்டாலே சூடு சோரணம் இருக்கக்கூடாது, சூடு சோரணம் இருக்கிறவனால அரசியலை நீடிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அது நான் ஒத்துக்க மாட்டேன். வேணா திமுகவுக்கு வந்துட்டா சூடு சோரணம் இருக்கக்கூடாது, சூடு சோரணம் இருக்கிறவனால திமுகவில் இருக்க முடியாதுன்னு சொல்லுங்க, அதை வேணா ஒத்துக்கிறேன். ஏன்னா ஒரு ஒருத்தருடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையும் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. ஆனா பாருங்க, இந்த விஷயத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செருப்பாலேயே போட்ட மாதிரி ஒரு பதில் பேசியிருக்காப்புல.
தொழில்துறை அமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். ஒரு வெள்ளை காயத்தை காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கைன்னு சொல்றார். ஆக எவ்வளவு ஏத்த இருந்தா இப்படி பேசுவார். நாட்டில் பல லட்சம் பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு இந்த ஐம்பத்தி ரெண்டு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும், அதிலே கிட்டத்தட்ட பத்து லட்சம் தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும், அதிலே முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்றும், அதோட எழுபத்தி ஐந்து சதவீதம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டதாக திரு ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு செல்கின்ற பொழுது பத்திரிகையாளரை சந்தித்து இப்படி ஒரு செய்தி வெளியிட்டு போயிருக்காங்க. தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்களே இதற்கு விளக்கம் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு தொலைக்காட்சியிலே பேட்டி கொடுக்கின்ற பொழுது இந்த செய்தியை சொல்லிக்கிறார். அந்த அடிப்படையில் நான் கேட்கின்றேன், இன்றைக்கு நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது என்று சொன்னால், அதில் எழுபத்தி அஞ்சு சதவீதம் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது சொன்னால், லட்சக்கணக்கான பேருக்கு, சுமார் தமிழகத்தில் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைத்திருக்க வேண்டும். கிடைச்சதா வேலை? திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்ல எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது?
அதாவது இது மூலமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டிஆர்பி ராஜா சாருக்கு என்ன சொல்ல வராரு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நான் ஏதோ கிராமத்திலிருந்து வந்தவன், அந்த அளவுக்கு பெரிய பெரிய பட்டப்படிப்புலாம் பெருசாக நான் படிக்கல அப்படிங்கிறதுனால எனக்கு ஒன்றுமே விவரம் தெரியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீ பாட்டுக்கு என்னமோ பெரிய புத்திசாலி மாதிரி பெரிய புடுங்கி மாதிரி கேள்வி கேட்குறிய தற்குறி. இங்கே பாரு, டீட்டெயிலிங்காக கேட்குறேன், புள்ளி விவரத்தோட கேட்குறேன், இதெல்லாம் பண்ணுறேன்னு சொன்னல, இத்தனை லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கப்பேன்னு சொன்னல, எழுபத்தி ஏழு சதவீதத்தை நிறைவேற்றிட்டேன்னு சொன்னல, அங்கே பாரு நீ சொன்ன கணக்கு இது, அதில் எழுபத்தி ஏழு சதவீதம்னா அதுக்கு இந்த நம்பரு, இதெல்லாம் நீ பண்ணேன்னு சொன்னியே, அதுக்கான வெள்ளை அறிக்கையை கொடு, உன் மண்டையில ஏறுதா, இப்போ புரியுதா, இப்போ கொடு அப்படின்ட்டு செருப்பாலேயே அடித்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காப்புல. இதுக்கு டிஆர்பி ராஜா அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாரு? செருப்படிகள் வாங்குவது திமுக காரனுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. வர்றான், திமிரா பேசுறான், செருப்படி வாங்குறான், தலைமுறை வாங்குறான், ரிப்பீட்டு. இதே தான் தொடர் வேலைகளாக வச்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியும் கூட பாருங்க, பல பிரஸ் மீட்டுகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தி ஐயா ஸ்டாலின் அவர்களே கூட ராமதாஸ் அவர்கள் உங்ககிட்ட வந்து இப்படிலாம் கேட்குறாருங்க, இந்த கேள்விக்கெல்லாம் உங்ககிட்ட என்ன பதில் இருக்குதுன்னு கேட்டால் அவருக்கு வேறு வேலை இல்லை அப்படின்ட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு பக்கம் போறாரு. இன்னொரு பக்கம் மாசு சாரோட பேட்டி ஒன்று பார்த்துருப்பீங்க. அதாவது உப்பு மாத்திரைகள் அரசு மருத்துவமனையில், குறிப்பாக செங்கல்பட்டுன்னு நினைக்கிறேன், செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் இந்த உப்பு மாத்திரைகள், சோடியம் மாத்திரைகள் கிடைக்க மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லும்போது அந்த மாசு சாருக்கு பின்னாடி இருந்து ஒரு டீன் ஒருத்தர் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு பாருங்க, நவ ரசத்தையும் முகத்தில் காட்டியிருப்பாப்புல.
ஆ? அது மாதிரி எங்கேயுமே இல்லை. எங்க மாத்திரை எது உங்களுக்கு கிடைக்கலையா? எப்போ வந்து?
அதே மாதிரி தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தப்ப சேகர் பாபு கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அவங்க கிட்ட திமிர்த்தனமாக பார்க்கறதும் திமிர்த்தனமாக பதில் சொல்றதும், அதே மாதிரி ஒரு பத்திரிகையாளர்கிட்ட நீ யாரு, உனக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது, இந்த பத்திரிகையாளர் இருக்கிறான் இவனுக்கு நான் பதில் சொல்றேன் அப்படின்ட்டு அங்கே ஒரு ஆணவத்தை அவரு காட்டினாப்புல.
வாக்குறுதி கொடுக்கல. பத்திரிகையாளர் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும்.
இந்த திமிர் பிடிச்சவங்களுக்கு மக்களுடைய கேள்விகளை தான் பத்திரிகையாளங்க வந்து கேட்குறாங்க. அப்போ நம்ம சொல்ற பதில் மக்கள்கிட்ட சொல்றோம் அப்படிங்கிற அடிப்படை புரிதல், அடிப்படை அறிவு கொஞ்சமாச்சும் இருந்திருந்தா இந்த மாதிரி உங்களுடைய ஆணவத்தையும் திமிர்த்தனத்தையும் பத்திரிகையாளங்கிட்ட காட்டிட்டு இருப்பாங்களா? ஆனால் அதே பத்திரிகையாளர்கிட்ட நம்மளுக்கு இன்னொன்று கேட்க வேண்டியது இருக்குது. மற்றவங்க நான் மட்டும் நோண்டி நோண்டி கேள்வி கேட்கறதும், அவங்க இந்த மாதிரி ஏதாச்சும் பதில் சொல்லிட்டா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அல்லது அண்ணன் சீமான் அவர்களோ யாரோ இந்த மாதிரி பதில் சொல்லிட்டா நீங்கள் விட்டுட்டு கம்முன்னு போயிருவீங்களா? அதே என்ன திமுக காரனை மட்டும் பொத்திக்கிட்டு போறீங்க? என்ன காசுக்கு விசுவாசமா இல்லை பயமா?
ஏன்னா சமாச்சாரம் அப்படி சொல்றாரு. வெள்ளத்தால் எடுத்து காட்டி இதான்ப்பா வெள்ளை அறிக்கைன்னு டிஆர்பி ராஜா காட்டுறாரு அப்படின்னா, சார் இது புத்திசாலித்தனமான பதில் இல்லை சார். அவர் கேட்குறாரு, டீட்டெயில் கேட்குறாரு, அந்த டீட்டெயிலை சொல்லுங்க சார் அப்படின்ட்டு நீங்க கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் பொத்திக்கிட்டு போறீங்க? அதே மாதிரி டிஆர்பி ராஜா ஒரு வெள்ளை பேப்பரோட வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாரு. திடீர்னு அங்கே வெள்ளை பேப்பர் எப்படி வந்துச்சு? திட்டமிட்டு இந்த கேள்விகளெல்லாம் இவங்க கேட்க போறாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி இந்த வெள்ளை அறிக்கையை பற்றி இவங்க கேள்வி கேட்க போறாங்க. அதுக்கு இப்படி ஒரு புத்திசாலித்தனமான பதிலை சொல்லி நம்ம வந்து மாஸ்க் காட்டிடணும் அப்படின்ட்டு முன்கூட்டியே பிளான் பண்ணி அந்த வெள்ளை பேப்பரை தூக்கிட்டு வந்தாரா? இல்லை ஆல்ரெடி கொஸ்டின் பேப்பர் அவருக்கு லீக் பண்ணிட்டீங்களா? என்ன நடக்குது? என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இது உங்களுக்கும் பத்திரிகையாளருக்கும் திமுகவுக்கும் நடுவில்? இப்படிதான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்தாரு இல்லையா? வரலாற்று சிறப்புமிக்க பிரஸ் மீட்டு. பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே இருங்க இருங்க பதிமூணாவது கேள்வி எனக்கே தெரியும், நானே பதில் சொல்லி போடுறேன் அப்படின்ட்டு சொன்னார்ல. என்ன நடந்துட்டு இருக்குது? இப்படி உச்சக்கட்ட ஆணவத்தில் உச்சக்கட்ட அகங்காரத்தில் திமுக மக்களிடம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க பத்திரிகையாளர்கிட்ட நடந்துக்கிறதும் எதிர்கட்சிக்கிட்ட நடந்துக்கிறதும் ஒன்று தான், டைரக்டா மக்கள்கிட்ட நடந்துக்கிறதும் ஒன்று தான். இந்த திமிர்த்தனத்துக்கான முடிவு என்ன வரும், ரிசல்ட் என்ன வரும் அப்படிங்கிறத முன்கூட்டியே கணித்து முன்கூட்டியே ப்ரெடிக்ட் செய்து உங்க கட்சி அமைச்சர் சேகர்பாபு அவர்களே சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய இலக்கு என்னவா இருக்குதுன்னு அவரே சொல்லியிருக்கிறாரு, பார்த்துக்குங்க.
இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலு என்ற இலக்கை நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகம் எட்டும்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு முப்பத்தி நாலு தொகுதி இலக்குன்னு சொல்லியிருக்கிறாரா? அதுவே சந்தேகம் தான். ஏன்னா இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம்ல, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இந்த காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற விரிசல் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ்காரர், அதாவது காங்கிரஸ் கமிட்டி தலைவர், ஏதோ ஒரு மாவட்டத்தோட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. நாங்கள் மட்டும் இல்லைன்னா திமுக ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி வேற கட்சிக்கு நீங்க கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்ட்டு கேள்வி கேட்கும்போது, ஆமா, எங்க கட்சி எங்க இருந்தா எங்களால் வளர்க்க முடியுமோ, எங்க இருந்தா எங்க கட்சிக்கு சாதகமான சூழல் இருக்குமோ அங்க நாங்க கூட்டணிக்கு போவோம் அப்படின்ட்டு வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க.
நிலையில மாற்று கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கா தேர்தல்?
காங்கிரஸ் கட்சியை தமிழகத்தில் வளர்க்க வேண்டும். அதற்கு எங்களுக்கு ஏற்றவாறு எந்த கட்சி வந்து கூட்டணிக்கு கூப்பிடுகிறார்களோ அதற்கு நாங்கள் போக தயாராகவே உள்ளோம்.
அதே மாதிரி senthilbalaji அவர்கள் காங்கிரஸுடைய மகளிரணி தலைவரை திமுகவில் சேர்த்தது மட்டும் இல்லாமல் அதை பெருமையாக போஸ்டாகவும் போட்டதுக்கு திருச்சி வேலுச்சாமி அவர்கள் எப்படி பொங்கியிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
ஒழுக்கமோ நேர்மையோ நாணயமோ இல்லாத மனிதர்கள் ஓரங்கட்டப்பட வேண்டும். இது எந்த கட்சிக்கும் அல்ல. அந்த வரிசையில் முதல் மனிதனாக இருப்பவரே senthilbalaji தான்.
இப்படியாக காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற அந்த உறவு கொஞ்சம் கொஞ்சமாக முறிந்து, அந்த பிளவு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து, காங்கிரஸ்காரங்களுக்கு கொஞ்சோண்டு சூடு சொரணெல்லாம் எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு போயா நாங்கள் போகிறோம் அப்படின்ட்டு விஜய் கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டாங்கன்னு வச்சாங்களேன், அந்த இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலுன்ட்டு ஒரு மாபெரும் இலக்கு ஒன்று வச்சிருக்கிறீங்க பாருங்க, அது கூட அடைய முடியாது. ஒரேடியா அது பட்டையா இல்லை நாமமா அப்படிங்கிறத பொன்முடி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஆமாம், அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.